என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுக்கு நாம் தேவை. ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்ய பலர் ஆசைப்படுகின்றனர், ஆனால் முயற்சி எடுப்பதில்லை. சோம்பேறிகளை ஆண்டவர் விரும்புவதில்லை, பயன்படுத்துவதும் இல்லை. முயற்சி செய்பவர்களைத்தான் தேவன் நேசிக்கிறார். அவர்கள் முயற்சிகளையும் அங்கீகரிக்கிறார். 1932ஆம் ஆண்டு இங்கிலாந்திலிருந்து சீனா சென்றடைவதற்குள் எத்தனையோ தடைகள் வழியிலே எம் தாண்டி எதிர்நீச்சல் போட்டு வெற்றியுடன் சீனா வந்தடைந்தார் கிளாடிஸ் ஆயில்வேர்ட் என்ற மிஷனரி. திருமதி லாங்சன் அவர்கள் உதவியுடன் தன் பணியை தொடர ஆரம்பித்தார். சீன மொழியை ஆர்வத்துடன் கடினப்பட்டு படித்தார். சீன மக்களுக்கு புரிய வண்ணம் தேவ செய்திகளை கதை போல் கூறி கிறிஸ்துவை அவர்கள் உள்ளத்தில் பிறக்கச் செய்தார். ஆண்டவர் புதிய வாசல்களை திறப்பவர். ஆம், கிளாடிஸ் பணிபுரிவதற்கு ஓர் பதவி அரசாங்கத்திடமிருந்து தேடி வந்தது. அந்நாட்டில் பெண்களுக்கு சிறிய கால்கள் தான் மதிப்பு என்ற எண்ணத்தில் பெண்கள் பாதங்கள் வலுக்கட்டாயமாக கட்டப்பட்டன. இதனை நீக்கும் பணியில் பெண் பாத பரிசோதகர் என்ற பொறுப்பில் கிளாடிஸ் அம்மையார் வீடு வீடாக சென்று சுவிசேஷ வேலையையும் ஆயிரக்கணக்கான மக்கள் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளவும் பயன்படுத்தப்பட்டார். தன் பணியோடு சுவிசேஷ வேலை செய்து ஆண்டவருக்கு நேர் அநேக ஆன்மாக்களை கொணர்ந்தார். சிறுவர் விடுதிகள், பெண்கள் விடுதிகள் மற்றும் அனாதை இல்லங்களில் கிளாடிஸ் அம்மையார் செய்த பணி அளவற்றது. அநேக குழந்தைகள் இவரால் சிறப்பான வாழ்வு பெற்றன. ஜப்பானியர் சீனாவை தாக்கிய போது சிறப்பான பணி செய்து ஆயிரக்கணக்கான குழந்தைகளை பாதுகாப்பான இடத்திற்கு வழி நடத்தினார். இங்கிலாந்தின் சிட்டுக்குருவி என்று அழைக்கப்படும் இவர் இதே நாள் பிப்ரவரி 24, 1902 நாள் பிறந்தார். அவர் பணி பூமியில் இன்றும் தொடர்கின்றது, நித்தியத்தில் பிரகாசிக்கின்றது. அன்பரே, கிறிஸ்துவுக்குள் நாம் செயல்பட வேண்டும் என்று நாம் அறிந்திருக்கிறோமா? கிறிஸ்துவின் சிறந்த பண்புள்ள வினோத மனிதனாயிரு. மக்கள் உன்னை பற்றி எது கூறினாலும் கூறட்டும். இது DL மூடி பிரசங்கியாரின் வார்த்தைகள். ஆண்டவரே, நீர் அழைக்கும் சத்தத்தை கேட்டேன், என்னை உம் கரங்களில் ஜீவ பலியாய் அர்ப்பணிக்கிறேன் என்று ஜெபத்தோடு இந்நாளை துவங்குவோமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.